ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெல்லிக்காய் சட்னி செய்யலாங்க. நான் ஒரு அஞ்சு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. உளுந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து நல்லா செவந்துருச்சுங்க. மூணு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்னதாக இஞ்சிங்க. காரத்துக்கு மூணு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. இப்போ நெல்லிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. நெல்லிக்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சூட்டுலேயே வதங்கினா போதுங்க. சூடு ஆறட்டுங்க. சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு கொஞ்சங்க. சட்னியில் சேர்த்துக்கலாங்க தாளிப்பு. நெல்லிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.